கணவரின் கைகளை பிடித்துக் கொண்டு வெளியே செல்ல வேண்டும். இதுதான் பாமாவின் ஆசை. திருமணத்தன்று கைப்பிடித்தது. அப்போது 20 வயது. திருமணமான புதிதில் ஊட்டி போனபோது தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு கேட்டே விட்டாள். என்னங்க நாம கை கோர்த்துக்கிட்டு போலாமா? கிண்டலாய்ப் பார்த்தவர் சொன்னார். நீ கண்ட சினிமாவையும் பார்த்து கண்ட புஸ்தகத்தையும் படிச்சுக்கிட்டுப் போயிருக்கிறேடோ. 40 வயதில் ஒரு முறை இந்த ஆசை வந்தது. பிள்ளைகள் முன்னாடி என்ன இதெல்லாம் வேண்டாத ஆசை என்றார். அதன்பின் எப்போதுமே அவள் கேட்பதில்லை. அந்த ஆசை நிறைவேறவே இல்லை. எங்கே சென்றாலும் கணவன் முன்னே வேக வேகமாக செல்ல பின்னே ஓடியே பழக்கமாகிவிட்டது. பின்னால் மனைவி வருகிறாளா இல்லையா எனக்கூட திரும்பிப் பார்க்காமல் செல்பவரிடம் எப்படி கேட்பது? 60 வயதில் சஷ்டிய பூர்த்தி வரப்போகிறது. அப்போதாவது கையை பிடித்துக் கொள்ளலாம் என ஆசையோடு இருந்தாள். படியில் சிப்பாகி கால் பிராக்சராகிவிட்டது கணவருக்கு. கால் கட்டோடு எழுந்து பால்கனிக்குச் செல்ல முயன்றவர் தடுமாறினார். தடுமாறியவரை தோள் பிடித்து நிற்க வைத்தாள். கைப்பிடித்து அழைத்துச் செல்ல கை நீட்டிய போது, நீ போய் கிச்சன் வேலையைப் பாரு என்றபடி அப்போதும் கைப்பிடிக்காமல் பிடிவாதமாய் வாக்கரை பிடித்து நடக்கும் கணவரைக் கண்டு விக்கித்து நின்றாள் பாமா.